கொடைக்கானலில் போதை காளான் மற்றும் கஞ்சா விற்பனையை தடுக்க போலீஸ் டிஎஸ்பி மதுமதி தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக இன்ஸ்பெக்டர் பாஸ்கரன், எஸ்ஐ முத்துக்குமார் மற்றும் போலீசார் கடந்த இரண்டு நாட்களாக தங்கும் விடுதிகளில் ரெய்டு நடத்தினர். இதில் போதை காளான் விற்பனை செய்ததாக ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து முன்னூறு கிராம் போதை காளான் மற்றும் மூன்று கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டது. போதை காளான் கேட்டதாக வட மாநிலங்களைச் சேர்ந்த பத்து சுற்றுலா பயணிகளும் கைது செய்யப்பட்டனர். சில மாதங்களாக போதை காளான் விற்பனை செய்ததாக நூறு பேர் கைது செய்யப்பட்டனர்.
இது வரைக்கும் இந்த வருஷத்துல மட்டும் நாங்கள் வந்து எட்டு மஷ்ரூம் கேசஸ், அது இல்லாமல் எட்டு கஞ்சா கேசஸ் கொடுத்துருக்கோம். மஷ்ரூம் கேசஸ் வந்து முந்நூறு கிராம் நியர்லி வந்து சீஸ் பண்ணியிருக்கோம். கஞ்சா மூணு கிலோ சீஸ் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்ஸ் செக்யூர் பண்ணி இந்த வருஷத்துல மட்டும் ஜெயிலில் இருக்காங்க. அது இல்லாமல் ப்ரீவியஸ் கேசஸ்ல ஒரு நாற்பது பேர் உள்ள இருக்காங்க. ஸோ மேஜிக் மஷ்ரூமை நாடி வரக்கூடிய டூரிஸ்ட் எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடியது இதுதான். அதை அதை நோக்கி யாரும் இங்கே பயணிக்க வேணாம்ங்கிறது எங்களுடைய காவல்துறையினுடைய ஒரு கடுமையான வேண்டுகோளா இருக்கு.
இந்த கடந்த ரெண்டு மாசத்துல மட்டும் எத்தனை பேர் மேல அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க?
இப்போ அதுதான் இந்த வருஷத்துல வந்து எட்டு கஞ்சா கேஸும் எட்டு மஷ்ரூம் கேசஸும் இது வரைக்கும் கொடுத்துருக்கோம்.
அதிகமா வந்து சமூக வலைதளங்கள்ல தான் பரவிட்டு இருக்கு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக். அதை தடுக்கிறதுக்கு.
இப்போ லாஸ்டா இன்ஸ்டாகிராம் ஐடியில கொடுத்தவங்களோட ஐடியை சீஸ் பண்ணி அந்த பர்சன்ஸை நோக்கி அடுத்த எங்களுடைய நடவடிக்கை இருக்கு. ஸோ ஐடியில யாரு போஸ்ட் பண்ணாலும் அவங்கள நோக்கியும் வந்து நாங்க பயணிச்சுட்டு தான் இருக்கோம்.